தற்போதைய அண்மை செய்தி, சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சற்று உயர்ந்திருக்கிறது. சவரனுக்கு இருநூறு ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் அதிகரித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் அதிகரித்திருக்கிறது. ஆபரண தங்கம் சவரனுக்கு இருநூறு ரூபாய் உயர்ந்து எழுபத்தி நான்காயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் ஆபரண தங்கம் எழுபத்தி நான்காயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். சவரனுக்கு இருநூறு ரூபாய் உயர்ந்து தற்போது எழுபத்தி நான்காயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கு தங்கம் விற்பனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சிக்கந்தர். நாளுக்கு நாள் தங்கத்தினுடைய விலை அதிகரித்து வண்ணம் இருக்கிறது. இருந்த போதிலும் மக்களினுடைய அந்த நாட்டமானது குறைவதாக இல்லை. இன்று கூட தங்க நகைகளினுடைய விலை ஒரு புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறது என்றே கூறலாம். ஒரு எழுபத்தி ஐந்தாயிரத்தை நெருங்கக்கூடிய தங்கம் தங்க நகைகளினுடைய விலை என்பது ஒரு நினைத்து பார்க்க முடியாத, கற்பனையிலும் கூட ஒரு எதிர்பார்க்காத ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்று ஒரு இமாலய ஒரு உச்சத்தை அடைந்திருக்கிறது என்றுதான் கூற முடியும். ஏனென்றால் ஜனவரி மாதத்தினுடைய தொடக்கத்தில் இருந்த அந்த இருபத்தி இரண்டு, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் தங்க நகைகளினுடைய விலையானது சவரனுக்கு அறுபது ரூபாயை நெருங்கியது. அதன் பிறகு படிப்படியாக ஏப்ரல் மாதங்களில் எழுபதாயிரத்தை ஆஹ் நெருங்கியது. தற்பொழுது எழுபத்தி ஐந்தாயிரம், அதாவது ஒரு வருடத்தினுடைய மத்தியில் இருக்கிறோம், ஒரு ஜூன் மாதத்தில் இருக்கிறோம். இப்பொழுது எழுபத்தி ஐந்தாயிரத்தை நெருங்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கக்கூடிய இந்த தங்க நகைகளினுடைய விலை ஆஹ் வருங்கூடிய காலங்களில் எல்லாம் எண்பதாயிரத்தை நெருங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது ஒரு கிராம் என்பது பத்தாயிரத்தையும் ஒரு சவரன் என்பது எண்பதாயிரத்தையும் நெருங்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பது அதுதான் இலக்கு என தங்க நகை வியாபாரிகள் கருத்து தெரிவிக்கிறார்கள். இருப்பினும் மக்களுக்கு தங்க நகைகளின் மீதான இருக்கக்கூடிய அந்த நாட்டம் சற்றும் குறைவதாக இல்லை. ஏனென்றால் பத்து வருடங்களுக்கு முன்பு ஒரு மிக குறைந்த விலையில் வாங்கக்கூடிய ஒரு சவரன் நகை இன்று எவ்வளவோ பல மடங்கு உயர்ந்து காணப்படுகிறது. ஆக தங்க நகை என்பது வருட வருடம் அதனுடைய மதிப்பு ஏறிக்கொண்டே இருப்பதன் காரணமாக எவ்வளவு விலை கொடுத்து வாங்க நேர்ந்தாலும் அதை வாங்கி விடுவோம் என்றுதான் பொதுமக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த சிறு சேமிப்பு திட்டங்கள் என்பது ஒரு கைகூடக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கிறது என தங்க நகை வியாபாரிகள் கருத்து தெரிவிக்கிறார்கள். சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.